ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
மதுரை வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளும் வைபவத்தின் போது முக்கிய பிரமுகர்களுக்கு அதிக இடம் ஒதுக்கப்படுவதால் பொதுமக்களுக்கு சிரமம் ஏற்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மதுரையில் சித்திரை திருவிழாவின் கடைசி நிகழ்ச்சியாக கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் வைபவம் நடக்கும். அதை காண மதுரை மட்டுமல்லாது நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் வருவார்கள். இந்நிலையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் போது VIP-களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதால் சாதாரண பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து பொதுமக்களின் சிலர் கூறுகையில், மதுரை கள்ளழகர் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் வைபவத்தின் போது VIP-களின் கூட்டம் ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் பல கட்டுப்பாடுகளை விதித்து வருகிறது. இதனால் சாதாரண பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கு சிரமம் ஏற்படுகிறது. 3 ஆண்டுகளுக்கு முன்னர் VIP-களுக்கு சிறிய இடம் ஒதுக்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு மிகப்பெரிய இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனால் வெளியூரில் இருந்து வரும் பக்தர்கள் வேதனை அடைகின்றனர். VIP-களை பாதுகாக்கும் விதமாக அழகர் சுற்றி வரும் பாதையை சுற்றி 8 அடி உயரத்திற்கு பேரிகார்டு அமைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே முக்கிய பிரமுகர்கள் அழகரை தரிசிக்க ஆல்பர்ட் விக்டர் பாலத்தில் இடம் ஒதுக்கப்பட்ட நிலையில் வைகை ஆற்றிலும் மிகப்பெரிய பகுதி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. VIP-களை பாதுகாக்க ஆல்பர்ட் விக்டர் பாலத்தில் இருந்து புதிய பாதையை உருவாக்கி அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக அதிக போலீசார் நியமிக்கப்பட்டுள்ளனர். கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கிய பின்னர் முக்கிய பிரமுகர்கள் தரிசனம் செய்தவுடன் அவர்களை வழி அனுப்புவதற்கு பெரும்பாலான காவலர்கள் சென்று விடுவதால் கள்ளழகர் பாதுகாப்புக்கு மிக குறைவான காவலர்களே இருக்கின்றனர். இதனால் பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமம் ஏற்படுகிறது. ஏற்கனவே அரசு அதிகாரிகளின் இல்லம், துறை அலுவலகம், நீதிபதிகளின் குடியிருப்புகள் அருகே மண்டகப்படிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இப்போது அழகரை மக்கள் தரிசிக்க வரும் இடத்திலும் இடையூறு செய்வது தேவையற்றது. எனவே இதுபோன்ற இடையூறுகளை தவிர்த்து மக்கள் சிரமமின்றி தரிசனம் செய்வதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.